Hi hello everybody, today நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது இந்தியாவின் ஐந்தாண்டு திட்டங்கள். இது வந்து எதுலேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சோவியத் ரஷ்யா அந்த அரசியல் அமைப்புலேருந்து இதை எடுத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மார்ச் பதினஞ்சு இந்திய நாடாளுமன்றத்தில் இந்த தீர்மானம் நிறைவேற்றினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மார்ச் பதினஞ்சு. ஓகேவா? அடுத்து இதோட நோக்கம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா நாட்டோட வளங்களை கால்குலேட் பண்ணி குறைவான வளங்களை அதிகப்படுத்தி ஈக்குவலாக எல்லாரும் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதா இந்த ஐந்தாண்டு திட்டத்தோட நோக்கம். இந்த அமைப்பின் முதல் தலைவர் திரு ஜவஹர்லால் நேரு. இந்த அமைப்போட முதல் தலைவர் யாரு? திரு ஜவஹர்லால் நேரு. நம்ம பிரதமர் தான் இதோட தலைவர். ஒன்னிலிருந்து எட்டு வரை உள்ள ஐந்தாண்டு திட்டங்கள் அடிப்படை மற்றும் கனரக தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஒன்னுலேருந்து எட்டு வரைக்கும் அடிப்படையாக என்ன தேவை இருக்கோ அதுக்கும் மற்றும் கனரக தொழிலுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அதன் பின்னோட அதோட அதன் பின் பொதுவான தேசிய வளர்ச்சியை நோக்கி இந்த திட்டங்கள் உருவாக்கப்பட்டுச்சு. இதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும், எல்லாமே பொது பொதுவாக எல்லாமே முன்னேற்றத்தை நோக்கி எடுத்துட்டு போகணும் அப்படின்னு இருந்துச்சு கொடுத்தாங்க. முதல் ஐந்தாண்டு திட்டம் எப்போ ஆரம்பிச்சாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. இதுல இருந்து அஞ்சஞ்சு வருஷமாக கால்குலேட் பண்ணிக்கணும். இடையில சில ஆண்டு திட்டங்கள் போட்டிருப்பாங்க, சுழல் திட்டங்கள் போட்டிருப்பாங்க. சூழல்னால சில திட்டங்கள் வந்து நடைமுறைப்படுத்த முடியாததுனால ஆண்டு திட்டங்களாகவும் சுழல் திட்டங்களாகவும் போட்டிருப்பாங்க. சரியா? ஃபஸ்ட்டு இந்தியாவோட வந்து பொருளாதாரத்தில் முக்கியமானது என்னன்னு சொல்லி பார்த்தா வேளாண்மை. முதல் ஐந்தாண்டு திட்டத்திலேயே வேளாண்மைக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க. இது மாதிரி அடிப்படை, எதை மாதிரி அடிப்படையாக வச்சு இதை வந்து ஒரு கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா ஹாரி டாமர் அப்படிங்கிற மாதிரி அடிப்படையை வச்சு தான் முதல் ஐந்தாண்டு திட்டத்தில் வேளாண்மையை முன்னுரிமை கொடுத்துருந்தாங்க. இதோட வளர்ச்சி வீதம் அப்படின்னு சொல்லி பார்த்தா மூணு புள்ளி ஆறு சதவீதம். மூணு புள்ளி ஆறு சதவீதம். இது நிச்சயமாக ஒரு வெற்றி திட்டம். முதல் ஐந்தாண்டு திட்டம் வெற்றி திட்டம். அவங்க நினைச்ச அளவுக்கு வெற்றி வந்து இதில் கிடைச்சிது. சரியா? இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் ஐம்பத்தி ஆறுலேருந்து அறுபத்தி ஒன்று வரைக்கும் இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். ஃபஸ்ட்டு வேளாண்மைக்கு கொடுத்தாச்சு. வேளாண்மைக்கு கொடுத்தா மற்ற தொழிலுக்கெல்லாம் கொடுக்கணும்ல, அதனால மற்ற தொழிலான எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்காக தொழில் மேம்பாடு. சரியா? அது எதை மாதிரி அடிப்படையில் வச்சு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா பிசி மஹலனோபிஸ் அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு மாதிரி அடிப்படையில் வச்சு கொடுத்தாங்க. இதோட வளர்ச்சி வீதம் நாலு புள்ளி ஒன்று சதவீதம். எவ்வளவு? நாலு புள்ளி ஒன்று சதவீதம். இது வெற்றி திட்டமா தோல்வி திட்டமான்னு பார்த்தா கட்டாயமான வெற்றி திட்டம் தான். அடுத்து மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் ரெண்டாவது இதுலேருந்து இது வரைக்கும் பார்த்தோம். இது ஐம்பத்தி ஆறு டு அறுபத்தி ஒன்று பார்த்தோம். இப்போ மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் அறுபத்தி ஒன்று டு அறுபத்தி ஆறு. இதுலேருந்து இது வரைக்கும் அறுபத்தி ஒன்றுலேருந்து அடுத்த அஞ்சு வருஷத்தை கூட்டிக்கிட்டா அறுபத்தி ஆறு. சரியா? இதோட நோக்கம் என்னாச்சு? ஃபஸ்ட்டு வேளாண்மையில் வெற்றி பெற்றாச்சு, தொழிலில் வெற்றி பெற்றாச்சு. வேளாண்மை தொழிலை வெற்றி பெற்ற பணத்தை வச்சு என்ன பண்ணணும்? சுதந்திரமாக இருக்கணும். அதான் சுதந்திர பொருளாதாரம் மற்றும் சுயமாக முன்னேறணும். என்ன பண்ணாங்க? சுதந்திரமாக இருக்கணும், சுயமாக முன்னேறணும். அதுதான் அதோட நோக்கமாக இருந்துச்சு. ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் இந்திய சீன போர் நடந்துச்சு. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்துச்சு. அஞ்சு புள்ளி ஆறு பர்சன்ட் தான் அதனால் வந்து மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தில் இலக்கை எட்ட முடிஞ்சுது. இலக்கை வந்து முழுமையாக அடைய முடியலை. இந்த திட்டத்தோட பேர் என்னன்னு சொல்லி பார்த்தா காட்கில் திட்டம். திட்டத்தோட பேர் என்ன? காட்கில் திட்டம். இது வெற்றி திட்டமா தோல்வி திட்டமான்னு பார்த்தா கட்டாயமான தோல்வி திட்டம். ஏன்னா அவங்க நினச்ச இலக்கை அடைய முடியலை. ஏன் அடைய முடியலை அப்படின்னு சொல்லி பார்த்தா ரெண்டு போர்கள், மிகப்பெரிய ரெண்டு போர்கள் வந்து மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் கால இடைவெளியில தான் நடந்துச்சு. அடுத்து மூன்றாவது இடைவெளி திட்டம் வந்து ஆண்டு திட்டம் வந்து தோல்வினால திட்ட விடுமுறை காலம். அந்த திட்டத்துக்கு என்ன பண்ணிட்டாங்க? விடுமுறை போட்டு அந்த இருக்கிற வந்து இவ்வளோ நாள் வந்து சரி பண்ணி வச்சுருக்காங்களா ஐந்தாண்டு திட்டங்கள், அதெல்லாம் சரிப்படுத்தி இங்கே கொண்டு வர்றாங்க. எப்படி வேளாண்மை, கனரக தொழில் எல்லாத்துலேயும் வந்து ஏற்படுத்தப்பட்ட திட்டங்களை வந்து மறுபடியும் இங்கே வந்து பிரகு பிரயோகிச்சு அதை மட்டும் நம்ம சரியாக பார்த்துக்குவோம். ஏற்கனவே ரெண்டு திட்டத்தை சரி சரிப்படுத்தியிருக்காங்கல்ல, அதை மட்டும் இங்கே கொண்டு வந்து கரெக்டாக பார்த்துக்குவோம்னு சொல்லி திட்டுமுறை திட்ட விடுமுறை காலத்தில் சரி பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. திட்ட விடுமுறை காலத்தோட அளவு என்னன்னு சொல்லி பார்த்தா அறுபத்தி ஆறுலேருந்து அறுபத்தி ஒம்பது, மூணு வருஷம் கிட்டத்தட்ட. சரியா? அடுத்து நெக்ஸ்ட்டு நான்காவது, மூன்றாவது தோல்வி ஆயிடுச்சு. நாலாவது வந்து சரி பண்ணாமல் திட்ட விடுமுறை காலம் விட்டாங்க. அடுத்து நான்காவது ஐந்தாண்டு திட்டம் கொண்டு வர்றாங்க. அறுபத்தி ஒம்போதுலேருந்து எழுபத்தி நாலு, இது கரெக்டாக அஞ்சு ஆண்டுக்கிட்ட வரும். முன்னாடி என்ன பண்ணாங்க? போர்னால சரியாக செய்ய முடியாமல் ஏற்கனவே செஞ்சதை எடுத்து சரி பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போது நிலையாக வளர்ச்சியை கொண்டு போவோம், புதுசாக எதுவும் நம்ம செய்ய வேண்டாம். சரியா? போர்னால அடி வாங்கியாச்சு, நிலையாக வளர்ச்சியை கொண்டு போவோம், தற்சார்பு நிலையை வந்து தன்னிறைவு அடைவோம், தற்சார்பு நிலை அடைதல் அப்படின்னு சொல்லிட்டு நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தோட முக்கிய நோக்கமாக இருந்துச்சு. இலக்கு வந்து அஞ்சு புள்ளி ஏழு பர்சன்ட். சரியா? ஆனால் அந்த இலக்கை அடைய முடியாமல் மூணு புள்ளி மூணு பர்சன்ட் வளர்ச்சி மட்டுமே அடைஞ்சு படு தோல்வியாக இது அமைஞ்சது. நான்காவது ஐந்தாண்டு திட்டம் தோல்வி, மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் தோல்வி. சரியா? அடுத்து ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் கொண்டு வர்றாங்க. ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் எழுபத்தி நாலு டு எழுபத்தி ஒன்பது. ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் எழுபத்தி நாலு டு எழுபத்தி ஒன்பது. ஏற்கனவே சரி பண்ணி வச்சுருக்கோமே வேளாண்மை, அதையே நம்ம எடுத்து மறுபடி செய்வோம். சரியா? அதில் நம்ம ஆல்ரெடி வெற்றி பெற்றிருக்கோம் அப்படிங்கிறதுனால வேளாண்மையை கொண்டாந்து வச்சுட்டாங்க. சரியா? அடுத்து எதை எடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப சுரங்க தொழிலை அதிக முன்னேற்றம் அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேளாண்மையும் சுரங்க தொழிலையும் எடுக்கிறாங்க. எடுத்தால் இலக்கு வந்து நாலு புள்ளி நாலு பர்சன்ட் தான் இலக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நாலு புள்ளி எட்டு பர்சன்ட் வளர்ச்சியை ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அடைஞ்சிட்றாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுலேயே அடைஞ்சிட்றாங்க. உடனே இது வெற்றி திட்டமாக மாறிடுது. ஒரு வருஷத்துக்கு முன் ஆல்ரெடி வெற்றி பெற்றிருக்கோம் அப்படிங்கிறதுனால வேளாண்மையை கொண்டாந்து வச்சுட்டாங்க. சரியா? அடுத்து எதை எடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப சுரங்க தொழிலை அதிக முன்னேற்றம் அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேளாண்மையும் சுரங்க தொழிலையும் எடுக்கிறாங்க. எடுத்தா இலக்கு வந்து நாலு புள்ளி நாலு பர்சன்ட் தான் இலக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நாலு புள்ளி எட்டு பர்சன்ட் வளர்ச்சியை ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அடைஞ்சிட்றாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுலேயே அடைஞ்சிட்றாங்க. உடனே இது வெற்றி திட்டமாக மாறிடுது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இலக்கு அடைஞ்சிட்டாங்க. ஸோ இது வெற்றி திட்டம். இதோட மாதிரி அடிப்படை எதை அடிப்படையாக வச்சது அப்படின்னு சொல்லி பார்த்தா டிபி தார், அதை அடிப்படையாக வச்சு இந்த மாதிரி திட்டம் உருவாக்குனாங்க. அடுத்து வெற்றி ஆனோன்னா அந்த ஒன் இயரை வந்து ஒன் இயருக்கு வெற்றி சீக்கிரமே வெற்றி அடைஞ்சாச்சு. ஸோ அந்த ஒன் இயருக்கு சுழல் திட்டம் போடுறாங்க. சுழல் திட்டம் எல்லா திட்டத்தையும் இது வரைக்கும் போட்ட எல்லா திட்டத்தையும் சரியாக செயல்படுத்திக்கிட்டு இருக்கோமான்னு சொல்லிட்டு சுழல் திட்டங்கள் ஒரு வருஷத்துக்கு போடுறாங்க. எழுபத்தி எட்டுலேருந்து எழுபத்தி ஒன்பது. அடுத்து ஆறாவது ஐந்தாண்டு திட்டம். ஆறாவது ஐந்தாண்டு திட்டத்தோட நோக்கம் என்னவா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா எண்பது டு எண்பத்தஞ்சு பீரியட். இது எண்பது டு எண்பத்தஞ்சு பீரியட். இதோட முதன்மை நோக்கம் இதை பற்றி இருந்துச்சுன்னு சொல்லி பார்த்தா வறுமை ஒழிப்பு, வறுமை ஒழிப்பு, தொழில்துறை தற்சார்பு. வறுமையை ஒழிக்கணும், தொழில் துறையில் தற்சார்பு அடையணும். ஏற்கனவே நம்ம ஃபஸ்ட்டே பார்த்துருக்கோம், ஒன்றுலேருந்து எட்டு வரைக்கும் அடிப்படை மற்றும் கனரக தொழில்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒன்றுலேருந்து எட்டு திட்டம் வரைக்கும் அடிப்படை மற்றும் கனரக தொழிலுக்கு தான் இங்கே முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. இப்போ அடிப்படையான வறுமையை ஒழிக்கிறாங்க, தொழில்துறையில் தற்சார்பு அடைகிறாங்க. அதுதான் இந்த திட்டத்தோட நோக்கமாக இருக்குது. அந் இலக்கு வந்து அஞ்சு புள்ளி ரெண்டு சதவீதம். ஆனால் வளர்ச்சி எவ்வளவுன்னு பார்த்தா அஞ்சு புள்ளி ஏழு சதவீதம். இது வந்து ஆறாவது வந்து வெற்றி திட்டம். அஞ்சாவதும் ஆறாவதும் வெற்றி திட்டம். ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் இது எண்பத்தி அஞ்சு டு தொண்ணூறு, எண்பத்தி அஞ்சு டு தொண்ணூறு. இதோட நோக்கம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா தன்னிறைவு பொருளாதாரம் உருவாக்குதல். சரியா? இதோட நோக்கம் என்னது? தன்னிறைவு பொருளாதாரத்தை உருவாக்கணும். ஏழாவதுனா ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் வேலை வாய்ப்பை வழங்குதல். ஏழோட ரெண்டை பெருக்குனீங்கன்னா பதினாலு வரும். ஆல்ரெடி என்ன சொல்லியிருக்காங்க? பதினாலு வயதுக்கு உட்பட்ட குழந்தைங்களை வேலைக்கு ஈடுபடுத்தக்கூடாது. ஆனால் இங்கே வேலை வாய்ப்பு, வேலைங்கிறது உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் வரணுங்கிறதுக்காக அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். வேலை வாய்ப்பு, அதனால தான் ஏழோட ரெண்டை பெருக்க சொல்கிறேன். பதினாலுக்கு வயதுக்கு உட்பட்ட குழந்தைங்களுக்கு தான் வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பதினாலு. சரியா? அப்போது வேலை வாய்ப்பு பத ஏழு ஏழோட ரெண்டை கூ ரெண்டை பெருக்குன்னா பதினாலு. அப்போது ஏழ ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தில் வேலை வாய்ப்பு கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். சரியா? வேலைவாய்ப்பு வந்தாலே தன்னிறைவு பொருளாதாரம் அடை உருவாக்க முடியும். இதுதான் அதோட முதன்மை நோக்கம். இதில் தனியார் துறைக்கு முன்னுரிமை கொடுத்தாங்க. ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தில் பொதுத்துறை மட்டும் கொடுக்காம தனியார் துறைக்கும் முன்னுரிமை வந்து நிறைய கொடுக்கப்பட்டுச்சு. தனியார் துறைக்கு நம்ம வந்து முன்னுரிமை கொடுத்தாலே தனியார் துறைகள் என்ன பண்ணுவாங்க? கட்டாயமாக வெற்றியை வந்து எல்லாருக்கும் கொடுத்துருவாங்க. ஏன்னா அவங்க வந்து தன்னோட தொழிலை தான் தனியாக நிர்வகிக்கிறதுனால அவங்களால ஒரு விஷயத்தை கூட்டவும் முடியும், குறைக்கவும் முடியும், என்ன வேணாலும் செய்ய முடியும். அதனால ஈஸியாக அதில் வெற்றியும் பெற்றாங்க. வளர்ச்சி இலக்கு வந்து அஞ்சு பர்சன்ட்டாக இருந்தது நிர்ணயிச்சிருந்தாங்க. ஆனால் கிடைச்சது ஆறு பர்சன்ட். சரியா? அப்போ ஐந்து, ஆறு, ஏழு மூன்றுமே என்னது? வெற்றி திட்டங்கள்.
அடுத்து ஆண்டு திட்டங்கள் போட்டாங்க. ஆண்டு திட்டங்கள் போடப்பட்டுச்சு. தொண்ணூறு, தொண்ணூத்தொன்று, தொண்ணூத்தொன்று, தொண்ணூற்றி ரெண்டு. ஏன் இந்த ஆண்டு திட்டங்கள் போடப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தா, திரு பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் இறந்ததுனால மத்திய அரசுல நிலையற்ற சூழல் வந்து உருவானுச்சு. சரியா? யார் அடுத்த தலைவராக இருப்பாங்க அப்படிங்கிறது தெரியாமல் இருந்துச்சு. அதனால இந்த ரெண்டு வருஷத்துக்கு ஆண்டு திட்டங்கள் போடப்பட்டுச்சு. எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் அடுத்து தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. சரியா? அது எப்போ ஆரம்பிச்சாங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து தொண்ணூற்றி ஏழு அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு ஆரம்பிச்சாங்க. சரியா? இதோட முதன்மை நோக்கம் என்னவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தா வேலைவாய்ப்பு, கல்வி, சமூக நலம். வேலைவாய்ப்பு, கல்வி, சமூக நலம், இதுதான் இதோட இது போன்ற மனிதவள மேம்பாடு. வேலைவாய்ப்பு, கல்வி, சமூக நலம், இது எல்லாமே என்னது? அடிப்படை உரிமைகள். இந்த அடிப்படை உரிமைகளுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கிறபடி இது வந்து இருந்துச்சு எட்டாம் ஐந்தாண்டு திட்டம். ஏழுக்கும் வேலைவாய்ப்பு சொல்லியிருக்கேன், எட்டாவதுக்கும் வேலைவாய்ப்பு, கல்வி, சமூக நலம் அப்படின்னு மூணு சொல்லியிருக்கேன். எட்டாவதுக்கு போன்ற மனிதவள மேம்பாட்டு நடவடிக்கைகளுக்கு முன்னுரிமை கொடுத்தாங்க.
இந்தியாவிற்கான புதிய பொருளாதார கொள்கையும் இந்த எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் வெளியிடப்பட்டது. வளர்ச்சி இலக்கு வந்து ஆறு பர்சண்டாக இருந்துச்சு, ஆனால் கிடைச்சது எட்டு ப ஆறு புள்ளி எட்டு பர்சன்ட். இது வந்து எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் வெற்றி திட்டம். எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் வெற்றி திட்டம். ஒன்றுலேருந்து எட்டு வரைக்கும் ஆல்ரெடி ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அடிப்படை உரிமைகள் மற்றும் கனரக வாகனங்களுக்கான திட்டங்கள். அதில் பார்த்தா கல்விக்கு இருக்கும், வேலைவாய்ப்புக்கு இருக்கும், விவசாயத்துக்கு இருக்கும், கனரக தொழில்கள், மக்களோட முன்னேற்றத்தை ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக செப்பரேட்டாக கொடுத்துருப்பாங்க ஒன்றுலேருந்து எட்டு வரைக்கும். சரியா? அதில் வந்து ஒவ்வொரு சில திட்டங்கள் வந்து தோல்வியாகவும் இருக்கும், நிறைய திட்டங்கள் ஒன்றுலேருந்து எட்டு வரைக்கும் வெற்றியும் பெற்றிருக்கு. மூன்று நான்கும் தோல்வி திட்டங்கள். சரியா? மூன்று நான்கும் தோல்வி திட்டங்கள், பாக்கி எல்லாமே மேக்சிமம் வெற்றி திட்டங்கள். அடுத்து ஒன்பதாம் ஐந்தாண்டு திட்டம், அது தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் இருந்துச்சு. இதுக்கப்புறம் வர்றது எல்லாமே வந்து என்னென்னு மொத்தமாக பார்த்தோம்னு பார்த்தா சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சி. இந்த துறைதான்னு சொல்லாமல் சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கத்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் ஐந்தாண்டு திட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா விரைவான மற்றும் அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி. மொத்தமாக இந்த துறை தான் முன்னேறணும்னு கிடையாம மொத்தமாக எல்லா துறையும் முன்னேறிக்கிட்டே போகணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி தான் பன்னெண்டும் விரைவான அதிகமான உள்ளடக்கிய மற்றும் நிலையான வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஈக்குவலாக முன்னேறணும். பத்து ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு எல்லாமே அப்படி தான். சரியா? ஒரு இண்டிவிஜுவல் தொழிலை சொல்லாமல் ஈக்குவலாக எல்லாம் வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிற மாதிரி தான். அப்போது ஒன்பதாம் ஐந்தாண்டு திட்டம் சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சி. வளர்ச்சி இலக்கு வந்து ஏழு பர்சண்டாக இருந்துச்சு. ஒரு இண்டிவிஜுவல் தொழிலை சொல்லாமல் ஈக்குவலாக எல்லாம் வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ ஒன்பதாம் ஐந்தாண்டு திட்டம் சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சி. வளர்ச்சி இலக்கு வந்து ஏழு பர்சண்டாக இருந்துச்சு. அப்புறம் அது கிடைச்சது பார்த்தா அஞ்சு பர்சன்ட். இது தோல்வி திட்டமாக முடிஞ்சிடுச்சு. பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து தலா ஒருவரோட வருமானத்தை வந்து உயர்த்தணும் அப்படிங்கிறது இலக்காக வச்சுருந்தாங்க. பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் இது வந்து ஒரு தொடங்க இது போடப்பட்டது. வளர்ச்சி இலக்கு வந்து எட்டு பர்சன்ட்லேருந்து ஏழு புள்ளி ரெண்டு பர்சன்ட் அப்படின்னு சரிஞ்சிருச்சு. அதாவது தோல்வி திட்டமாக மாறிடுச்சு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்குள்ள வறுமை வீதத்தை ஒழிக்கணும் அப்படிங்கிறது இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கமாக இருந்துச்சு. பதினோராம் ஐந்தாண்டு திட்டம் ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரைக்கும் போடப்பட்டது. இதோட முதன்மை நோக்கம் என்னன்னு பார்த்தா சொன்ன மாதிரி தான், விரைவான மற்றும் அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி. எல்லாத்துலேயும் விரைவாக இருக்கணும், அதிகமாக இருக்கணும், உள்ளடக்கிய வளர்ச்சியாக போயிட்டுருக்கணும். இந்த தொழில் தான் இல்லாமல் மொத்தத்துக்கும் ஒன்பதாவதுலேருந்து பார்த்தோம்னு வச்சுங்களேன், மொத்தத்துக்குமான இது போட்டிருப்பாங்க. ஒரு தொழில்னு சொல்லாமல் மொத்தத்துக்குமான இதாக போட்டிருப்பாங்க. அதை நம்ம கொஞ்சம் ஒவ்வொரு லெட்டர்ஸ் மாறுபடும், அதை மட்டும் நம்ம சரியாக பா பாட பார்த்துக்கணும். விரைவான மற்றும் அதிகப்படியாக அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி. இதோட வளர்ச்சி இலக்கு வந்து எட்டு எட்டு புள்ளி ஒன்றுலேருந்து ஏழு புள்ளி ஒன்பது. இது வந்து தோல்வி திட்டம்.
பன்னிரெண்டாம் ஐந்தாண்டு திட்டம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் போடப்பட்டுச்சு. இதோட முதன்மை நோக்கம் என்னன்னு சொல்லி பார்த்தா மேலே பார்த்த மாதிரியே தான், விரைவான, அதிகமான, உள்ளடக்கிய மற்றும் நிலையான வளர்ச்சி. இதில் நிலையான இல்லை, இல்லை நிலையான வளர்ச்சி இருக்குது, அவ்வளோதான். இதோட வளர்ச்சி இலக்கு எட்டு புள்ளி ஒன்று பர்சன்ட். சரியா? இது வந்து வளர்ச்சி இலக்கு எட்டிட்டான்னு பார்த்தா அது எட்டத்துக்கு முன்னாடியே திட்டக்குழு வந்து கலைக்கப்பட்டுடுச்சு. இந்த திட்டக்குழு வந்து கலைக்கப்பட்டு நிதி ஆயோக் குறிப்பு நிதி ஆயோக் குழுவாக மாற மாறிடுச்சு. சரியா? திட்டக்குழு கலைக்கப்பட்டு நிதி ஆயோக் குழுவாக மாறிடுச்சு. இது எப்போ உருவாக்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்றில் உருவாக்கப்பட்டது. இந்திய அரசோட திட்டங்களையும் கொள்கைகளையும் கண்காணிக்கும் அறிவு மையமாக இது செயல்பட்டுச்சு. இந்திய அரசோட திட்டங்களையும் கொள்கைகளையும் கண்காணிக்கின்ற அறிவு மையம் வந்து நிதி ஆயோக் குறிப்பு. சரியா? அதோட சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் யாருன்னு சொல்லி பார்த்தா Shri P V R Subrahmanyam.
அப்புறம் ஒன்பது ஐந்தாண்டு திட்டம் தொண்ணூற்றி ஏழுலேருந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் அதிகபட்சம் எல்லா திட்டங்களும் பார்த்தா தோல்வி. பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் தோல்வி, பதினோராவது ஐந்தாண்டு திட்டம் தோல்வி, பன்னெண்டாம் ஐந்தாண்டு திட்டம் தோல்வி. அப்படி வரிசையாக தொடர் தோல்விகளை சந்திச்சதுனால தான் ஐந்தாண்டு திட்டக்குழு வந்து என்னாச்சு, கலைக்கப்பட்டு, திட்டக்குழு கலைக்கப்பட்டு நிதி ஆயோக் குறிப்பாக கொண்டு வந்தாங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், கொஞ்சம் ஈஸியாக புரியிறாப்புல சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து தனித்தனியாக இயர்ஸை வந்து இனி வந்து மென்ஷன் பண்ணி நீங்கள் படிச்சிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு மறக்கவே மறக்காது. சரியா? ஒன்றுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் தெளிவாக சொல்லிட்டேன். சரியா? நீங்கள் வந்து நீங்கள் வந்து ஒன்றுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் சொல்லிட்டேன். கரெக்டாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த இயரை வந்து தனித்தனியாக நீங்கள் மென்ஷன் பண்ணி இப்போ தனியாக எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறக்கவே மறந்துருக்காது. ஏன்னா இது மாதிரி கதையாக படிக்கிறப்ப எது எது தோல்வி எது எது வெற்றி அப்படின்னு சொல்லி படிக்கிறப்ப மறக்காது. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஈஸியாக இதில் உங்களுக்கு வந்து தொகுத்து கொடுத்துருக்கேன். ஈஸியாக நம்மளுக்கு புரியிறாப்புல சொல்லணும்னா ஃபஸ்ட்டு ரெண்டு ஆண்டு திட்டங்கள் வந்து வெற்றி திட்டங்கள், அடுத்து ரெண்டு ஆண்டு திட்டங்கள் தோல்வி திட்டங்கள், அடுத்து ஏழு எட்டு வரைக்கும் வெற்றி திட்டங்கள், ஒம்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு தோல்வி திட்டங்கள். சரியா? அதில் இயர் வந்து இடையில வந்து மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு அடுத்து வர்ற திட்ட விடுமுறை காலம் வந்து விடப்பட்டிருக்கும். அடுத்து பார்த்தா ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு இடையில ஆண்டு திட்டங்கள் வந்து போட்டிருப்பாங்க. ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு கீழே சுழல் திட்டங்கள் போட்டிருப்பாங்க.